ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நம்பாத்து பெரியவா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர, கோகுல சங்கர கோசம்ரக்ஷண சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம். எல்லாருக்கும் நமஸ்காரம். ரம்யமான ஒரு மாலை வேளை, சனி பிரதோஷத்தின் அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை, ஒரு விசேஷமான ஒரு திருநாளுக்காக இங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்திருக்கோம். நம்பாத்த பெரியவா சேனல் மூலமாக புத்தக மற்றும் இசை வெளியீட்டு விழா இன்னைக்கு இங்க நடக்க இருக்கு. இங்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். மகாலட்சுமி தாயார் அகிலத்துக்கு தாயார். பொதுவா நம்ம ஆத்துல நம்மளுக்கு ஏதாவது ஒண்ணு வேணும் அப்படின்னா நம்ம அம்மா கிட்ட தான் போய் கேட்போம். எத்தனை உறவுகள் நம்மளை சுத்தி இருந்தாலும் அத்தனை உறவுகளுக்கும் அதிகமாய் மேலாய் நின்று நம்ம கிட்ட கரிசனம் காட்டுறது நம்மளோட தாயார் தான், அம்மா தான். நமக்கு ஏதாவது ஒண்ணு வேணும்னா டைரக்டா போய் அப்பா கிட்ட கேட்கிற அளவுக்கு எல்லாம் தைரியம் கிடையாது. அம்மா கிட்ட போய் அம்மா இது வேணும் அப்படின்னா அம்மா என்ன பண்ணுவா, அப்பா கிட்ட போய் குழந்தை இதை கேட்கறோம் கொஞ்சம் பார்த்து பண்ணி கொடுங்கோ அப்படின்னு ரெக்கமெண்டேஷன். நம்மளோட தாய்க்கு நம்ம மேல இவ்வளவு கரிசனம் இருக்கு அப்படின்னா இந்த லோகத்தை ரட்சிக்கும் லோகமாதா பெருந்தேவி தாயார் மகாலட்சுமி தாயாருக்கு நம்ம மேல எவ்வளவு கரிசனம் இருக்கும். பொதுவாவே நமக்கு ஏதாவது வேணும், நம்மளுக்கு என்ன வேணும்ன்றது நம்ம சொல்லாமே பகவானுக்கு தெரியும். தாயாருக்கு நம்மளுக்கு என்ன வேணும்ன்றது தெரியும். தாயார் போய் பெருமாள் கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணுவாராம். அப்ப சொல்லும் போது கூட நம்ம அம்மா எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா நம்ம குழந்தை கேக்குறா அப்படின்ற மாதிரி சொல்லுவா. ஆனா தாயார் போய் பெருமாள் கிட்ட சொல்லும் போது என் குழந்தை ஆசைப்படுறான், என் குழந்தைக்கு இது வேணும், என் குழந்தை செல்வ செழிப்போட இருக்கணும், என் குழந்தை வளமா இருக்கணும், அந்த என் குழந்தை அப்படின்ற அந்த உரிமையை கூட தாயார் வேற யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டாளாம். அந்த அளவுக்கு நம்ம மேல ஒரு கரிசனம், ஒரு அன்பு, ஒரு பிரியம் தாயாருக்கு நம்ம மேல உண்டு. போய் பெருமாள் கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணுவாளாம், என் குழந்தை நன்னா இருக்கணும், செல்வ செழிப்போட இருக்கணும், நீங்க பார்த்து பண்ணுங்கோ, என் குழந்தைக்கு நீங்க இதை பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லும் போது பெருமாள் என்ன சொல்வார், என்னையே உன்னிடத்தில் கொடுத்தேன், என் இதயத்தில் உனக்கு இடமளித்தேன், உன் குழந்தைக்கு என்ன பண்ணணுமோ நீயே பண்ணிக்கோ, பார்த்து என்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணிடுன்னு பெருமாள் அங்க உத்தரவு கொடுக்கிறார். அந்த உத்தரவுக்காக காத்திருக்கிறது அப்படின்றது வந்து நம்ம கொடுக்குற அந்த ஒரு சில நேரங்களுக்காக தான். கேட்ட உடனே கிடைச்சிட்டுனா அதோட வேல்யூ நம்மளுக்கு தெரியாது.
நம்ம குழந்தை கூட 4 தடவை கேட்கட்டும், அதோட வேல்யூ தெரிஞ்சு வாங்கி கொடுப்போம் அப்படின்றதுதான் நம்ம ஆத்துல இருக்கும் போதே யோசிப்போம். தாயார் போய் பெருமாள் கிட்ட கேட்டு உத்தரவு கொடுக்கறது அப்படின்றது நம்மளோட பிரார்த்தனைகள் பலிக்கிறதுக்கான கால அவகாசம். போய் பெருமாள் கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு வந்து நம்மளுக்கு பண்றதுன்றது அதுதான் அதோட தாத்பரியம். அந்த மாதிரி பெருந்தேவி தாயார் மகாலட்சுமி அம்பாள் எல்லாருக்குமே இந்த லோகத்துல செல்வ செழிப்போட இருக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய அனுகிரகங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. பொதுவா சொல்வா, அருளிலாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருளிலாருக்கு இவ்வுலகம் இல்லை அப்படின்னு. இந்த உலகத்துல வாழறதுக்கு பணம் முக்கியம். பணம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது. பணம் மட்டுமே வாழ்க்கைன்னு வாழ்ந்தா அந்த இடத்துல நிம்மதி இருக்காது. நம்ம பணத்தை தேடி ஓடக்கூடாது, பணம் நம்மளை தேடி வரணும். பணம் எப்போ நம்மளை தேடி வரும்? நம்ம நேர்மையாவும் தெய்வ நம்பிக்கையோடும் மனசாட்சிக்கு நம்ம உண்மையாவும் இருக்கும்போது பணம் நம்மளை தேடி வரும். பொருளிலாருக்கு இவ்வுலகம் இல்லை அப்படின்றது நம்மளோட வாழ்க்கையை நித்தியம் நம்ம வாழறதுக்கான செல்வம் நமக்கு திரவியம் வேணும். அதையும் தாண்டி 10 ரூபாய் நம்ம கிட்ட வருதுன்னா கண்டிப்பா அதுல 5 ரூபாய் நம்ம தர்மம் பண்ணணும்ன்ற எண்ணம் இருக்கும்போது நீங்க 10 ரூபாய் கேட்டோம்னா அது 20 ரூபாயா உங்களுக்கு வரும். அந்த அளவுக்கு பகவான் நமக்கு அனுகிரகம் பண்ணிட்டே இருக்க. இப்படி பெருந்தேவி தாயார மகாலட்சுமி அம்பாள போற்றி எழுதப்பட்டதுதான் சமஸ்கிருதத்துல ஸ்ரீ துதி. சமஸ்கிருதத்துல படிக்கிறது எல்லாருக்குமே ரொம்பவே சிரமமான ஒரு விஷயம். அந்த சமஸ்கிருத வார்த்தைகளை தமிழ்ல மொழிபெயர்த்து நம்ம எல்லாரும் தினமும் அந்த ஸ்லோகத்தை சொல்லணும் அப்படின்றதுக்காகவே பெருந்தேவி தாயார் செல்வம் தரும் துதி அப்படின்றதுல தமிழ் மொழிபெயர்ப்பா இன்னைக்கு ஒரு புத்தகமா வெளியீடு நடக்க இருக்கு. இன்னைக்கு இந்த புத்தகத்தை எழுதி வெளியிட்டிருக்கிறவர் அப்படின்றது வந்து அவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா இறையருட்செல்வர் இளநகர் காஞ்சிநாதன் அவர்கள். மாமாவுடைய 49வது படைப்பு இது. ஒரே ஒரு ஸ்லோகம் இல்ல ஒரு பாட்டு வேற ஒரு ராகத்துல ஒரு மெட்டுல இருந்து அதையே நாம ஒரு பாட்டா வேற ஒரு பாட்டு எழுதிட்டோம்னா மார்த்தட்டிக்கிறோம். நானா கொண்டு எழுதிட்டேன், இவ்வளவு எழுதிருக்கேன், வார்த்தைகள் எப்படி வந்து விழுந்ததுன்னே தெரியல அப்படின்னுவோம். ஆனா 49 புத்தகங்களை வெளியிட்டு இது எதுவுமே நான் பண்ணலன்னே அமைதியாவே உட்கார்ந்துட்டு இருப்பார். இன்னமும் எங்களால அவரை வந்து அந்த மாதிரி ஒரு காஞ்சிநாதன் மாமாவா ரொம்ப பெருந்தன்மையோடு ரொம்ப பெருமையா பேசிக்கிற ஒருத்தரா எங்களால பார்க்கவே முடியல. அவ்வளவு அவருடைய எழுத்துக்கள் இப்ப அந்த புத்தகம் இசை வெளியிடும் போது தெரியும் அந்த வார்த்தைகள் எப்படி வந்து உண்மையா அவர்கிட்ட தஞ்சம் அடையிறது அப்படின்றது.
இந்த புத்தக மற்றும் இசை வெளியீட்டு விழா இது ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். நம்பாத்து பெரியவா சேனலுக்கு இது 5வது புத்தக இசை வெளியீட்டு விழா. முதல் முதல் புத்தகம் வெளியிட்டதும் ஒரு பெரியவா சந்நிதியில, பெரியவாபுரம் கோவில்ல பெரியவா சந்நிதியில வெளியிட்டோம். இந்த 5வது புத்தகம் பெருந்தேவி தாயார் மேல எழுதியிருக்கிறதும் இங்க கோகுலத்துல பெரியவா சந்நிதியில தான் நடந்திருக்கு. இந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கு தலைமை தாங்க வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஸ்ரீ கிருஷ்ணார்பணம் சேவா ட்ரஸ்ட் நிர்வாகி திரு JK Sivan sir அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். நிகழ்ச்சியில் அடுத்ததாக ஸ்ரீ கிருஷ்ணார்பணம் சேவா ட்ரஸ்ட் செயலாளர் திரு ராமச்சந்திரன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். நிகழ்ச்சியில் தொடர்ந்து நம்பாத்து பெரியவா சேனல் நிர்வாக இயக்குனர் முனைவர் திரு க ஜெகன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். தொடர்ந்து நங்கநல்லூர் வாய்ஸ் நிர்வாக இயக்குனர் திரு சரவணகுமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். Please sir. இந்த விழாவின் நாயகன் பெருந்தேவி தாயார் செல்வம் தரும் துதி எனும் ஸ்லோகத்தை தமிழில மொழிபெயர்த்த மகா பெரியவாளின் பரிபூரண அனுகிரகம் பெற்ற கவிஞர் நாயகன் இறையருள் செல்வர் இளநகர் காஞ்சிநாதன் மாமா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். புத்தகம் மற்றும் இசை வெளியீடு அப்படின்னு சொல்லிட்டோம். வார்த்தைகளை கோர்த்து புத்தகம் எழுதி பிரிண்ட் பண்ணி ரெடியா இருக்கு. அந்த வார்த்தைகளுக்கு ஒரு உயிர் கொடுக்கணும் அப்படின்னா அது இசையால மட்டும்தான் முடியும். யார் வேணாலும் நினைச்சபடி எடுத்து வச்சு ஸ்ருதி சேர்த்து அப்படியே ராகங்களை கொண்டு வந்து பாடுறதுன்றதெல்லாம் சரியா வராது. மாமா கோர்த்து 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 எழுதின வார்த்தைகளுக்கு முத்தாய்ப்பா அதற்கு எந்த ராகம் பொருந்தும் அப்படின்றத முடிவு பண்ணி அந்த ராகத்தில் ஒரு ஒரு வார்த்தைகளையும் சந்தத்தோடு கொண்டு வந்து அழகா உட்கார வச்சு அதற்கு ஒரு அணிகலன் மாதிரி அந்த பாட்டை ரொம்ப அழகா பாடி கொடுத்த செல்வி வினோதினி இங்க வந்திருக்கா. அவளை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுல ரொம்ப பெருமைப்படுறேன்.
செல்வி வினோதினி கர்நாடக சங்கீதம் முறையா கத்துட்டு இருக்கா, இன்னமும் கத்துட்டே இருக்கா. ரொம்ப சின்ன வயசுல இருந்தே கர்நாடிக் மியூசிக் கிளாஸ் போய் கத்துட்டு இருக்கா. இவாளுடைய குரு திருமதி சுவாதி கிருஷ்ணன். இது எல்லாருக்குமே ரொம்ப பெருமையான ஒரு தருணம். இப்ப நான் சொல்றதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். 12th exam எழுதி 94% வாங்கியிருக்கா வினோதினி. படிப்புல மட்டும்தான், சில குழந்தைகளுக்கு வந்து படிப்புனா அந்த படிப்புல மட்டுமே போவா. மியூசிக் லைன்லாம் மியூசிக்ல மட்டுமே தான் போவா, விளையாட்டுனா விளையாட்டுலேயே தான். இது எல்லாம் சேர்ந்து ஒரு கலவையா எல்லாத்துலயுமே ஷைன் பண்ண முடியுமா அப்படின்னா முடியுன்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வினோதினி. இன்னைக்கு இந்த குழந்தை நம்பாத்து பெரியவா சேனலுக்காக மாமா எழுதின பாட்டை ஒரு சின்ன மறுப்பு கூட கிடையாது. இத பாடி கொடுக்கணும், தாராளமா பண்றேனே, அவ்வளவு பிராக்டிஸ் பண்ணியிருக்கா. அந்த ராகத்தை எந்த ராகம் செட் ஆகும்ன்றத தானே உட்காந்து பார்த்து முடிவு பண்ணி பிராக்டிஸ் பண்ணி அந்த ராகத்துல இந்த பாட்டை பாடி கொடுத்திருக்கா. ரொம்ப பெரிய விஷயம். உண்மையா கடவுள் அருள் இந்த குழந்தைக்கு பரிபூர்ணமா இருக்கு அப்படின்றது உண்மை. இந்த கோகுலம் பெரியவா கோவிலோட மேனேஜிங் ட்ரஸ்டி நாதன் கோவிலில் அண்ணா ரமேஷ் அண்ணா. பெரியவா கோவில்ல நித்தியப்படி பூஜைகள் நடந்துட்டு இருக்கு. தினமும் காத்தால கோபூஜை நடக்கிறது. கோசாலை வச்சு இங்க பராமரிச்சுட்டு இருக்கா. 1991ல இந்த கோவில் ஆரம்பிச்சது. பால பெரியவா இந்த கோவிலுக்கு 2 தரம் வந்திருக்கா. பெரியவா பால பெரியவா வந்து மங்களாசாசனம் பண்ணினா கோவில் இது. நித்தியம் நடந்துட்டு இருக்கு. எல்லா சிறப்பு நாட்களிலையுமே விசேஷ ஹோமங்கள் பூஜைகள் எல்லாமே இப்ப இந்த கோவில நடத்திட்டு இருக்கா. இந்த கோவிலுக்கு கைங்கரியம் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்படுறவா தாராளமா மனமும் வந்து இந்த கோவிலுக்கு கைங்கரியம் பண்ணலாம். சங்கடஹர சதுர்த்தி, சோமவார பிரதோஷம், அனுஷம், மற்றபடி பொங்கல், தீபாவளி என்ற எல்லா விசேஷ நாட்கள் எல்லா நாட்களையுமே இங்க சிறப்பு ஹோமங்கள் நடக்கும். அரச மரம், வன்னி மரத்தடியில விநாயகருக்கு தினமும் பூஜை உண்டு. சங்கட சதுர்த்திக்கு ஹோமத்தோட விசேஷமான பூஜைகள் உண்டு. இந்த கோவில்ல கைங்கரியம் பண்ணணும்னு நினைக்கிறவா தாராளமா கைங்கரியத்துல பங்கு கொண்டு தங்களால முடிஞ்சதை தாராளமா பண்ணலாம். இது ஸ்ரீ கிருஷ்ணாபுரம் சேவா ட்ரஸ்ட் நிர்வாக இயக்குனர் நிர்வாகி திரு ஜே.கே. சிவன் சார் அவர்களை கௌரவிக்குமாறு நம்பாத்து பெரியவா சேனல் நிர்வாக இயக்குனர் முனைவர் கா. ஜெகன் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்ததாக இறையருள் செல்வர் இளநகர் காஞ்சிநாதன் மாமா அவர்களை கௌரவிக்குமாறு திரு ஜெகன் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். நிகழ்ச்சியில் தொடர்ந்து ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம் சேவா ட்ரஸ்ட் செயலாளர் திரு ராமச்சந்திரன் அவர்களை கௌரவிக்குமாறு ஜெகன் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். நிகழ்ச்சியில் தொடர்ந்து கோகுலம் கோசாலை ட்ரஸ்ட் திரு வைத்தியநாதன் மாமா
வெங்கட்ராமன்
வெங்கட்ராமன் அவர்களை கௌரவிக்குமாறு திரு காஞ்சிநாதன் மாமா அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக மகாபெரிவா கோகுலம் கோசாலா சேரிட்டபிள் ட்ரஸ்டி திரு கிருஷ்ணன் அவர்களை கௌரவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நீ போகணும்னா
பெரியவா கோகுலம் கோசாலை சேரிட்டபிள் ட்ரஸ்டி திரு நாதன் அவர்களை கௌரவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நீதான். நாதன் இங்கே பாருங்க. வா, மேட்சிங் மேட்சிங்.
நிகழ்ச்சியில் தொடர்ந்து மகாபெரிவா கோகுலம். அடுத்ததாக நம்பாத்து பெரியவா சேனல் மூலமாக இந்த பெருந்தேவி தாயார் துதியை தமிழில் இசைத்து பாடி கொடுத்த செல்வி வினோதினி அவர்களுக்கு ஒரு சிறிய நினைவு பரிசு. இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, வினோதினி இந்த பாட்டை பாடும்போது ரெக்கார்டிங் வரும்போது சிங்கிள் டேக்ல பாடி கொடுத்தா. ஒரு சின்ன இடத்துல கூட ஒரு நிறுத்தல் இல்ல, ஒரு பிழை இல்ல, ஒரு தடங்கல் வரல. பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பிச்சதுல இருந்து முடிக்கிற வரைக்கும் குழந்தை ஒரே டேக்ல ஃபுல்லா பாடி கொடுத்தா. 45 நிமிஷம் சாத்தியம் படாத, அதாவது ரொம்ப பெரிய பெரிய கர்நாடிக் சிங்கர் அந்த மாதிரி இருக்கிறவா பிரயத்தனப்பட்டு பண்றது. இந்த குழந்தை 45 நிமிஷம் ஒரு சின்ன இடையூறு இல்லாம ஃபுல்லா ஒரே டேக்ல பாடி கொடுத்திருக்கா. நம்பாத்து பெரியவா சேனல் மூலமாக ஒரு நினைவு பரிசு, எங்களால முடிஞ்ச ஒரு சிறு அன்பளிப்பு.
அன்னைக்கு பாடுற அன்னைக்கும் இதே அமைதியான புன்னகை தான், இன்னைக்கும் இதே அமைதியான புன்னகை. ஸ்ரீ மகா பெரியவா அனுகிரகத்துடன் பெரியவாளோட உத்தரவின் பேரில் புத்தக மற்றும் இசை வெளியீட்டு விழா ஆரம்பிக்க இருக்கு. இந்த புத்தகத்தை வெளியிடுமாறு கிருஷ்ணார்பணம் சேவா ட்ரஸ்ட் நிர்வாகி திரு JK Sivan sir அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. நிறைய இருக்கு. இன்னைக்கு இந்த புக்கு வாங்குறவாளுக்கு டிஸ்கவுண்ட்டும் இருக்கு. ஸோ புக்கு வேணுன்றவா இன்னைக்கு ஃபங்க்ஷன் முடிஞ்சு கிளம்புறப்போ தாராளமா நீங்க இந்த புக்கை வந்து வாங்கிக்கலாம். 20% டிஸ்கவுண்ட்ல இன்னைக்கு புக்கு சேல் பண்றா. தாராளமா நீங்க புக்கு வாங்கிக்கலாம்.
முன்னுதாரணமாக இருக்கிறது. ஒரு என்கரேஜ்மெண்ட் கண்டிப்பா. சந்நிதியிலிருந்து புத்தக வெளியீடு, இசை வெளியீடு செய்தவர்களுக்கு பிரசாதம், ஒரு சிறு மரியாதை அளிக்கப்படுகிறது. விழாவின் நாயகன் இறையருட்செல்வர் இறைநகர் காஞ்சிநாதன் மாமா அவர்களுக்கு பெரியவாளின் பிரசாதம். சார் அவர்கள். ஸ்ரீ கிருஷ்ணாபுரம் சேவா ட்ரஸ்ட் செயலாளர் திரு ராமச்சந்திரன் மாமா அவர்கள்.